ஐயா, நானே செவனேன்னு இருக்கேன். இப்படி இருக்கும்போதே எனக்கு நாலா பக்கமும் அடி விழுந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது எதுக்குயா இப்படி கொளுத்தி போட்டுட்டு போறீங்க? இப்படி பாகிஸ்தான் ட்ரம்ப்பை பார்த்து சொல்ற மாதிரிதான் ட்ரம்ப் அவர்கள் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம தலைவர் ட்ரம்ப்பை பத்தி நமக்கே தெரியும், எப்ப என்ன கருத்து சொல்லுவாருன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. இஷ்டத்துக்கு எதையாவது சொல்லிட்டு இருப்பாரு. இப்படி இருக்கும்போது அவர் ரீசெண்டா என்ன ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்கா வந்து அணு ஆயுத சோதனையை திரும்ப ஸ்டார்ட் பண்ண போறோம். ஏன்னு தானே கேக்குறீங்க. உலகத்துல எல்லா நாடும் அணு ஆயுத சோதனை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரஷ்யா பண்றாங்க, சைனா பண்றாங்க, நார்த் கொரியா பண்றாங்க, இவ்வளவு ஏன் பாகிஸ்தான் கூட அணு ஆயுத சோதனையை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அமெரிக்கா மட்டும் ஏன் அணு ஆயுத சோதனை பண்ணாம இருக்கணும்? அதனால நாங்களும் எங்களோட அணு ஆயுத சோதனையை வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதை பாருங்க, நாங்க எந்த அளவுக்கு வெளிப்படையா சொல்றோம்னு, ஆனா நாங்க வெளிப்படையா இருக்கிற மாதிரி ரஷ்யாவோ சைனாவோ அந்த அளவுக்கு வெளிப்படையா இருக்கவே மாட்டாங்க. அவங்க மக்களுக்கு எந்த விஷயத்தையும் சொல்லவே மாட்டாங்க. ஆனா நாங்க மக்கள் கிட்ட ரொம்ப வெளிப்படையா இருக்கோம், நாங்க அணு ஆயுத சோதனையை ஸ்டார்ட் பண்ணதான் போறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப ட்ரம்ப் அவர்களோட இந்த கருத்தை கேட்டுட்டு தான் அவரை எல்லாருமே பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்பா ட்ரம்ப் இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாருப்பா. கடந்த பத்து வருஷத்துல நார்த் கொரியாவை தவிர எந்த நாடுமே அணு ஆயுத சோதனை பண்ணவே இல்லை. அப்படி இருக்கும்போது ட்ரம்ப் அவர்கள் ஏன் இப்படி ஒரு பொய்ய சொல்றாரு? இவ்வளவே அமெரிக்காவே கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தான் அணு ஆயுத சோதனை வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களுமே அணு ஆயுத சோதனை வந்து பண்ணவே இல்லை. இப்படி இருக்கும்போது ட்ரம்ப் அவர்கள் ஏன் இந்த மாதிரி ஒரு பொய்யை வந்து சொல்றாரு, ஏன் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்குறாரு அப்படின்னா, அமெரிக்கா அணு ஆயுத சோதனையை திரும்ப நடத்தணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து அவங்க அணு ஆயுத சோதனை பண்ணா எல்லா நாடுகளும் விமர்சனம் பண்ணுவாங்களா இல்லையா? அதனால மத்த நாடுகள் மேல பழிய போட்டுட்டு ரஷ்யா கூட தான் பண்றாங்க, சைனா கூட தான் பண்றாங்கன்னு சொல்லி மத்த நாடுகளை கை காமிச்சிட்டு அமெரிக்கா இதை வந்து பண்ண போறாங்க. இதனாலதான் ட்ரம்ப் அவர்கள் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரு ட்ரம்ப் அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல ஒரு சில பேரு ட்ரம்ப்பை கிண்டல் பண்ணிட்டும் வந்துட்டு இருக்காங்க. நீங்க ரஷ்யா அணு ஆயுத சோதனை பண்றாங்க, சைனா அணு ஆயுத சோதனை பண்றாங்கன்னு சொன்னா கூட ஒத்துக்கலாம், இல்ல pakistan nuclear test பண்றாங்கன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, இதை தாங்க எங்களால ஏத்துக்கவே முடியல. ஏன்னா பாகிஸ்தான் இப்போ உள்ள நிலைமைக்கு மாத்தி மாத்தி எல்லாருக்கிட்டையும் அடி வாங்கிட்டு இருக்காங்க. ஆப்கானிஸ்தான் ஒரு பக்கம் பாகிஸ்தானுக்கு குடைச்சல கொடுக்குறாங்க, உள்நாட்டுல இருக்கிற பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியே பாகிஸ்தானுக்கு பயங்கர குடைச்சல கொடுக்குறாங்க. நாலா பக்கமும் பாகிஸ்தானுக்கு அடி விழுந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் அணு ஆயுத சோதனை பண்ற நிலைமையிலயா இருக்காங்க?
இப்ப அவங்களோட மைண்ட் வாய்ஸா எப்படி இருக்கும் அப்படின்னா, நாங்களே செவனேன்னு இருக்கோம், எங்களை ஏன்பா இப்படி உசுப்பேத்தி எங்களோட உடம்ப ரணகலம் ஆக்குறீங்க அப்படின்னு சொல்ற நிலைமையில தான் இப்ப வந்து பாகிஸ்தான் வந்து இருக்காங்க. அதனால ட்ரம்ப் அவர்களுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு நிறைய பேரு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணுங்க, நம்மளோட ஆர்மி சீஃப் உபேந்திர திவாதி வந்து இப்ப ரீசெண்டா ட்ரம்ப்பை பத்தி ஒரு கருத்து வந்து சொல்லியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ட்ரம்ப் அவர்களுக்கு அவர் என்ன செய்ய போறான்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியாதுங்க. இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லுவாரு, நாளைக்கு ஒரு விஷயம் சொல்லுவாரு. அவர் என்ன சொல்றாரு என்ன பண்றாரு அப்படின்றது அவருக்கே தெரியாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. ஏன் அமெரிக்க அதிபரை பத்தி இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம கூட அப்ப ஆச்சரியமா வந்து பார்த்தோம். ஆனா அவர் ஏன் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு இப்ப நமக்கு புரியுதுங்க. ஏன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்ப என்ன கருத்தை சொல்றாரு, அந்த கருத்து எவ்வளவு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு எதையுமே யோசிக்காம அவர் பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டே இருக்காருங்க. இப்படிதான் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை நாங்க தான் நிறுத்துறோம், நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ தடவை சொல்லி பார்த்தாரு. ஃபர்ஸ்ட் வந்து அவரோட வேர்ட்ஸுக்கு எல்லாருமே ஒரு வேல்யூ கொடுத்து அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து மறுப்பு தெரிவிச்சாங்க. ஆனா திரும்ப திரும்ப அவர் அந்த கருத்தை சொல்றதை பார்த்து உங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியவே புரியாது, அதனால அவங்களோட பேச்சுக்கு நாங்க மதிப்பே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்களோட பேச்சையே வந்து புறக்கணிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேலாவது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் பொறுப்பான பேச்சுக்களை பேசுறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.